நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நம்மளோட டிராமா தெளிவா இருக்கணும். ஆனா டிராமான்னு தெரிஞ்சிடக்கூடாது. புரிஞ்சுதா?
கனகாவுக்கு இந்த நேரத்துல சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். டிராமாவா டிராமா. எனக்கு என்னமோ இன்னைக்கு அவ தான் உங்களுக்கு எல்லாம் சூப்பர் டிராமா போட்டு காட்ட போறா.
காவேரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம சர்வன்ட் சாந்தி வந்துருவா. அவளை என்னன்னு சொல்லி வெளியில அனுப்புறது?
அக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு முழுக்க வராத, லீவ் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
Super D.
Ashok, Ashok.
பெரியப்பா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்லடா.
அது ஒண்ணும் இல்ல அசோக், காஞ்சிபுரத்துல ஐயனார் இருக்கார்ல?
ஆமா.
அவர் வீட்டுல இன்னைக்கு ஒரு விசேஷம். அதுக்கு நாங்க எல்லாருமே போறோம். இன்னைக்குன்னு பார்த்து நம்ம சைட்ல ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. அதை நீ தான்ப்பா பாத்துக்கணும்.
நானா?
யோசிக்கிற அளவுக்கு பெரிய வேலை ஒண்ணும் இல்லப்பா. அங்க போய் நீ எந்த ஒரு
சாரி பெரியப்பா, இன்னைக்கு ஒரு முக்கியமான கேஸ் விசாரணைக்கு வருது. நான் கண்டிப்பா கோர்ட்டுக்கு போய் ஆகணும். அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
சரி, பரவாயில்ல அசோக். நான் வேற என்ன பண்ண முடியும்னு பாக்குறேன். போப்பா, நீ போய் உன் வேலையை பாரு.
ஆ ஆ பெரியப்பா, அப்புறம் ஒரு ரெக்வெஸ்ட். நீங்க எல்லாரும் ஃபங்க்ஷன் போறீங்க, வீட்டில் துர்கா மட்டும் தனியா இருப்பா. ஃபங்க்ஷனுக்கு அவளையும் கூட்டிட்டு போங்களேன் பெரியப்பா.